வணக்கம் மக்களே, திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சேர்த்தி சேவை திருவிழா தரிசித்தால் ஒற்றுமை கூடும்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் ஆதி பிரம்மோற்சவ நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்ச்சியான நம்பெருமாள் தாயார் சேர்த்தி சேவை பங்குனி உத்திரம் நாளில் நடைபெறும். ஒருவரின் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் சேர்த்தி சேவையை தரிசித்தால் களத்திர தோஷம் நீங்கும். கணவன் மனைவி இடையே ஓயாத சண்டை இருந்தால் சேர்த்தி சேவை பார்த்தால் சேர்ந்து வாழலாம் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் பிரம்மதேவன் கொண்டாடிய முதல் உற்சவம் பங்குனி உத்திரம் என்கிறது ஸ்ரீரங்கத் தலபுராணம். எனவேதான் திருவரங்கத்தில் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவத்தை ஆதி பிரம்மோற்சவம் என்கிறார்கள். பெருமாளுக்கும் தாயாருக்கும் இடையே நடைபெற்ற ஊடல் முடிவுக்கு வந்து இருவரும் இணைந்தது பங்குனி உத்திர நாளில்தான். இந்த வைபவம் சேர்த்தி சேவை உற்சவம் என்று ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திரப் பெருவிழாவின் போது கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறைதான் நம்பெருமாளும் தாயாரும் ஒரு சேர இருப்பார்கள். ஒரு சேர இருக்கும் காட்சியை சேர்த்தி சேவை என்று அழைப்பர். தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர தரிசிக்கும் தம்பதிகளின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் பங்குனி உத்திரத்தினத்தன்று இந்நிகழ்ச்சி நடைபெறும். இந்த சேர்த்தி சேவையை தரிசிக்க லட்சக்கணக்கான தம்பதிகள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு வருகை தருவர். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு குட்டி கதைய சொல்றேன் கேளுங்க. ஒரு சமயம் கமலவல்லி நாச்சியாரை பார்க்கப் போனதால் நம்பெருமாள் மீது ஊடல் கொள்கிறார் தாயார் ரங்கநாயகி. அவரை பார்க்காமல் கதவை படார் என்று சாத்தி கோபத்தை காட்டுகிறார். ஒரு வழியாக ஊடல் முடிந்து திருமஞ்சனம் முடிந்த பிறகு பெருமாளும் தாயாரும் தம்பதி சமேதராக சேவை சாதிப்பார்கள். தெய்வங்கள் இருதாரங்களை மணந்ததை புராண கதைகளில் படித்திருக்கிறோம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடந்த ஊடல் என்பது உலகமயமான ஊடல் போலத் தோன்றினாலும் அதன் உள்ளார்ந்த தத்துவம் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே நிகழும் பாசப் போராட்டம். இதேபோல மனிதர்களுக்கும் பலருக்கு இருதார யோகம் அமைகிறது. களத்திர தோஷம் பெற்று திருமணம் நடைபெறாமல் தடைபட்டு தவிப்பவர்களும் இந்த சுக்கிரஸ்தலமான ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் சேர்த்தி சேவை தரிசித்தாலோ களத்திர தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணமானவர்களும் களத்திர தோஷத்தால் பிரிந்து இருப்பவர்களும் வீட்டில் கணவன் மனைவி இடையே சண்டை போட்டுக் கொண்டிருப்பவர்களும் இந்த சேர்த்தி சேவையை தரிசித்தாலோ சேர்த்தி சேவை பற்றி படித்தாலோ சண்டை சச்சரவு இன்றி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.